ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to bachelor சமையல். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து பேச்சுலர் சமையல்னு சொல்லி ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் வந்தது. எல்லாருமே வந்து கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணுன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கும் வந்து பேச்சுலர் குக்கிங்கில் ஒரு செம்ம டிஷ் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, ஒருத்தர் வந்து மூஞ்ச திருப்பி வேலை சின்சியராக செஞ்சுட்டு இருக்காங்க. இவன் தான் செய்ய போகிறான். இவன் யாரும் இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். தினேஷ் சொல்லோட மூஞ்சி காட்ட மாட்டான்.
ஹாய்,
இவன் தான் தினேஷ். இவனும் வந்து எங்கள் ரூம்மேட்டு. இவனும் one of the chief cook இந்த ரூம்ல சூப்பராக சமைப்பான். தினேஷ், என்ன சமைக்க போறோம் சொல்லிடு அவங்க கிட்ட.
நான் தினேஷ், புவனேஷோட ஃப்ரெண்டு அண்ட் ரூம்மேட்டு. 2 வருஷமா ஒன்றா தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமா, 2 வருஷமா ஒட்டுக்கா தான் ஆமா, பார்த்துருக்கவங்க.
நீங்கள் வந்து ரெகுலர் வியூவராக இருந்தால். இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா ப்ளஸ் புல்கா செய்ய போகிறோம்.
எஸ்,
அது வந்து பேச்சுலர்களால் செய்ய போகிறோம்.
ஆமா, அது வந்து நீங்க வீட்டுல செய்யற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. எங்க ரூம்ல என்ன இருக்கோ அதை வச்சு தான் செய்ய போறோம். ஓகேவா? அதை தான் குக் பண்ண போறோம். இனிமே வந்து ரேண்டமா எங்க ரூம்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் கூப்பிட்டு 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 சமைக்க போறோம். ஓகேவா? ஓகே, சமைக்க போலாமா?
கண்டிப்பாக சமைக்கலாம்.
ஓகே, வாங்க போலாம். அது
இன்னைக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம்.
சரி,
அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் இங்கே பார்ப்போம். உருளைக்கிழங்கு தேவையான அளவு
உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி நாங்கள் இது சூடு பண்ணி இது உதுத்து வச்சாச்சு.
வேக வச்சு உரிச்சு தோலை உரிச்சு மசிச்சு வச்சுக்கணும்.
ஓகே, அடுத்து
வெங்காயத்தை வந்து ஒரு அரை கிலோ எடுத்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கணும் இந்த மாதிரி.
ஓகே.
அப்புறம் பச்சை மிளகா தேவையான அளவு எடுத்து நீள நீளமாக இதே மாதிரி டிவைட் பண்ணி வச்சிடணும்.
ஆ
இஞ்சி பூண்டு லைட்டாக கொஞ்சமாக தேவையான அளவுக்கு, இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக. அப்புறம் கருவேப்பிலை தழை, இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்க வேண்டியது.
சரி.
இது இன்னும் முக்கியமாக கடல மாவு கரைச்சி வச்சுக்கணும்.
ஆ ஓகே,
அது எதுக்காகனா நமக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி கண்டென்ட் தரதுக்காக நம்ம கடல மாவு, எஸ், கடல மாவு அதுக்காக யூஸ் பண்ணுறோம்.
கெட்டியாக வரத்துக்காக. சரி, ஓகே.
பாத்திரத்தில் அனல் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும் தேவையான அளவு.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
எங்களுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே.
ஆ
அடுத்து கடுகு தேவையான அளவு போட்டுக்கணும்.
ஆ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த கடுகு.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு பொரியிறப்ப மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். அடுத்து உளுத்தம் பருப்பு தேவைன்னா கடலப்பருப்பும் போடலாம்.
கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு
ஆனால் எங்ககிட்ட கடலப்பருப்பு இல்லை, இல்லாதனால உளுத்தம் பருப்பு போட்டு மேனேஜ் பண்ணுறோம்.
இல்லாதனால உளுத்தம் பருப்பு, அவ்வளோதான். பாதி பேச்சுலர் ரூம் இப்படி தானே ஓடிட்டு இருக்குது.
எது எது இருக்கோ அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை,
இந்த சத்தம் தான்.
சீரகம் போடணும். சீரகம் போடுறேன். கிராம்பும் பட்டையும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும்.
இது கூட நல்லா வாசம் வரும்.
நல்லா ஸ்மெல் அடிக்கும் நம்ம கிரேவி. இப்போ இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு லைட்டாக ரொம்ப சின்ன சின்னதாக தான் நறுக்கணும். இது பெருசாக நறுக்கக்கூடாது, இல்லைன்னா தட்டி போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டா? அடுத்து ஓகே,
பச்சை மிளகா தேவையான அளவுக்கு அது தாராளமாக போட்டுக்கலாம். அல்சர் இருக்கவன் கொஞ்சம்.
கம்மியாக பார்த்துக்கோங்க.
இப்போ அறுத்து வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுருவோம்.
வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள்,
ஆ ஓகே.
தேவையான அளவு உப்பு போடணும்.
மலை சாரல் மாதிரி தூவிடணும்.
மலை சாரல்.
எஸ்.
வெங்காயம் நல்லா சுருங்கிருச்சு. நல்லா சுருங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க கடல மாவை ஊற்றணும்.
சரி. ஆ கடல மாவு. ஓ ஓகே.
கரைச்சி தான் ஊற்றணும்.
ஊற்று ஊற்றுடு ஊற்றுடு. இது ஊற்றுனா குழம்பு நல்லா அந்த கிரேவி ஃபீலுக்கு வரும்.
எஸ். உருளைக்கிழங்க போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும்.
ஓகே.
இவ்வளோ கெட்டியாக சாப்பிட்டா பேச்சுலர் ரூமுக்கு பட்ஜெட் தாங்காது. ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிடணும்.
ஆமாம், உருளைக்கிழங்கு ஆக்சுவலாக ஆல்ரெடி நல்லா தண்ணியில் போட்டு வேக வச்சு உளிச்சு கையில் நல்லா போட்டு மசிச்சு தான் போட்டிருக்கோம்.
தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
ஊத்துடு பிலிப்ஸு.
இப்போ இது கொதிச்சு வந்தால் முடிஞ்சுது.
குருமா ரெடி.
ஒரு 3 மினிட்ஸ் இது வேகணும் நல்லா.
ஓகே.
எடுத்து பார்த்துருவோம். 5 மினிட்ஸாக இது கொதிச்சுது. இப்போது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
வாவ், செம்மையாக இருக்குடா. நல்லா கெட்டியாக கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை போடணும். எங்கள் வீட்டில் பற்றாக்குறை, அதனால நாங்கள் யூஸ் பண்ணல. இது இப்படியே சாப்பிடலாம்.
டேய், இப்போதான்டா மாதம் ஸ்டார்டிங்கே ஆயிருக்கு. போன வீடியோவில் மந்த்துட்டுன்னு இல்லை, இப்போ
கடையிலேயே பற்றாக்குறை, நம்ம கிட்ட இல்லை, கடையிலேயே பற்றாக்குறை.
கடையில் இல்லை, அவ்வளோதான். ஆனால் கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி.
ஓகே, நன்றி.
Thanks.
இப்போ இங்கே புல்கா செய்கிறதுக்கு வந்து மாவு உருட்டியாச்சு. ஆல்ரெடி உருட்டி ஊற வச்சாச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே. அப்புறம் இங்கே பார்த்தா தினேஷ் வந்து மாவு உருட்டிகிட்டு இருக்கான். நல்லா வட்ட வட்டமாக உருட்டுறான். இந்த மாதிரி கட்டையில் போட்டு தான் உருட்டணும். நல்லா இருக்குல்ல? இப்போ இதை வந்து உருட்டி வச்சதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா புல்கா ரெடி.
ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிடணும், அந்த ட்ரை தன்மை வந்து போகிற வரைக்கும்.
ஓகே ஓகே, ஒரு 50% ஹீட் ஆகணும் அந்த இது போகிறதுக்கு.
இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது புல்கா செய்யும் போது.
ஆமாம், எண்ணெய் ஊற்றவே கூடாது.
அதை பேரலாக இன்னொரு அடுப்பில் ஹீட் வச்சுருக்கேன்.
ம்
இது 50% ஆனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஓகே, அப்படியே அடுப்பு மேலே வச்சிடணும்.
ம் ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து அடுப்பில் வைக்கிறோம். அது பாருங்க, நல்லா அப்படியே குப்புன்னு வரணும். ஆனால் எங்களுக்கு வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது. வருது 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 வருது.
பாருங்க, வருது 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 வந்துரு. எங்கேயும் பாதியில் சிக்கிக்கிச்சு. பட் இப்படி பண்ண வச்சுங்கன்னா chapati நல்லா செம்ம சாஃப்டாக இருக்கும். இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லது. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி புல்கா செஞ்சு சாப்பிட்டா வரத்துக்கு ட்ரை பண்ணுது. பட் ஆனால் வர மாட்டேங்குது.
ஆனா தீஞ்சு நாசமா போகுது.
இல்லை இல்லை, அது அப்படி தான் இருக்கும். சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கருகுதுன்னுலாம் பார்க்காதீங்க, அது கருகாது. பட் நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது குப்புன்னு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, இதுக்கு பேர் தான் புல்கா.
பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே தினேஷ், எடுத்துடலாம்டா.
உப்பி வருது. Okay, one second.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு புல்கா.
ஓகே,
ஓகே காய்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து புல்காவும் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம கலராக இருக்குது. அப்புறம் புல்காவும் பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட பார்க்கலாம். புல்கா அப்படி எடுத்து குருமா
எஸ்,
செம்மையாக இருக்குது, காரம் சூப்பராக இருக்குது.
chapati சூடா.
இவன் நவீன் இன்னொரு ரூம்மேட் தான். தினேஷ் குக் பண்ணிட்டு இருந்தால அவரோட ஓன் பிரதர், ரத்தத்தின் ரத்தம், உடன் பிறப்பு.
ஆனா எனக்கு சமைக்க தெரியாது.
புல்கா நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது. என்ன chapati பூரி ஏதாவது நல்லா ஒரு ஹார்டாக இருக்கும், பிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் இதில் பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்குது. குருமா செம்மையாக இருக்குது, அடிப்பொலி. ஆக்சுவலாக என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், இந்த புல்காவில் எண்ணெயே சேர்க்க மாட்டோம். அதனால வந்து டயட் இருக்கவங்க சாப்பிட்டா வச்சுக்கலாம், 100% ரிசல்ட் கொடுக்கும். வேற லெவலாக இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது. பேச்சுலர் சமைக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது, உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பேசாமல் கூட சாப்பிட்டுட்டே இருக்கான்.
நல்லா இல்ல.
ஓகே, அப்புறம் என்ன, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நாங்கள் வேறு ஏதாவது குக் பண்ணோம் அப்படின்னு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் அதையும் சொல்லுங்கள். வேறு ஏதாவது சொல்லணும் மறந்துட்டோமா? வேறு ஒன்றும் இல்லை.
எனக்கு இப்ப எதுக்கு சிரிக்காத?
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.